ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் எம்கே. நீங்கள் பார்த்து கேட்டு கொண்டிருப்பது முடிவில்லா கதைகள் சேனல். இன்னைக்கு நாம ஒரு குட்டி ஷார்ட் ஸ்டோரியை பத்தி பார்க்க போறோம். இந்த ஷார்ட் ஸ்டோரியோட நேம் வாழ்க்கை வாழ்வதற்கே. வாங்க பார்க்கலாம். ரோட்ல ஒரு பொண்ணு ரொம்ப சோகமா நடந்து போயிட்டு இருக்கா. அப்போ பின்னாடி வந்த ரெண்டு திருடங்க அவ கையில இருக்கிற செல்போனை புடுங்கிட்டு ஓடுறாங்க. அப்ப அந்த பொண்ணு வெயிட் பண்ணுங்க, என்கிட்ட இருக்கிற ஹேண்ட்பேக்கையும் எடுத்துட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. அந்த திருடங்க திரும்பி பாக்குறாங்க. ஒருத்தன் சொல்றான் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஆனா இன்னொருத்தன் சொல்றான் மச்சான் நல்ல ஜாக்பாட்ரா இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அந்த பொண்ணு தன்னோட பேக்ல இருந்து ஒரு பணக்கட்டை எடுத்து காமிக்கிறா. அவங்க ரெண்டு பேரும் திரும்பவும் வந்து இந்த பொண்ணு கிட்ட இருந்து அந்த பணக்கட்டை வாங்குறாங்க. அப்போ அந்த திருடன் இந்த பேக் மட்டும் உனக்கு எதுக்கு, அதையும் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறான். அந்த பொண்ணு அந்த பேக்கையும் கொடுத்துட்றான். அந்த பொண்ணு கிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கின சந்தோஷத்துல ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியா வந்து வராங்க. பட் ஆனா ஒருத்தனுக்கு மட்டும் மனசுல உறுத்திக்கிட்டே இருக்கு, நாம வந்து ஏதோ தப்பு பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனா இன்னொருத்தன் ஒரு மாச செலவுக்கு கிடைச்சிருச்சு, இனி கவலையே இல்லை நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஆனாலும் இன்னொருத்தன் அந்த பொண்ணை திரும்பி திரும்பி பார்த்துட்டே தான் இருக்கான். அந்த பொண்ணு திடீர்னு ஹைவேஸ் ரோடுன்னு கூட பார்க்காம தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக ஒரு கார் முன்னாடி போக ட்ரை பண்றா. பட் ஆனா திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருந்த அந்த திருடன் இவ சூசைட் பண்ணிக்க தான் போறான் அப்படின்றத தெரிஞ்சுட்டு ஓடி போய் அவளை காப்பாத்துறான். காப்பாத்துனதும் அந்த பொண்ணை கண்டமேனிக்கு திட்டுறான். உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா, எதுக்கு இந்த மாதிரி பண்ற, இந்நேரம் அந்த கார் இடிச்சிருந்தா நீ வந்து பரலோகம் போய் சேர்ந்திருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். பட் ஆனா அந்த பொண்ணு எனக்கு அதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. திடீர்னு அந்த பொண்ணு தன்னோட காதுல இருக்கிற தங்கத்தோட்டை கலட்டி அவன்கிட்ட கொடுத்துட்டு இதை வச்சுட்டு என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. ஆனா அந்த காப்பாத்தின திருடன் கோபமா முறைச்சி பார்க்க இன்னொரு திருடன் வந்து அந்த நகையையும் விடாம எடுத்துக்கிறான். இதை பார்த்து கடுப்பாகி போன அந்த இன்னொரு திருடன் அவன்கிட்ட இங்க பாரு, அவ அவளாவே இல்ல, அவ ஏதோ கஷ்டத்துல இருக்கா, இது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஆனா இதெல்லாம் எதுவுமே காதுல வாங்காத அந்த திருடன், மச்சான் அவ எப்படியும் சாகத்தானே போறா, அவ வீட்டுக்கு போனா அவகிட்ட இருக்கிறது எல்லாமே நம்ம சுருட்டிடலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். அந்த திருடனும் சரி இவளை எப்படியாவது வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டா சேஃப் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஐடியாவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறான். அதுக்கு இந்த விஷயத்த அந்த பொண்ணு கிட்ட சொன்னதும் அந்த பொண்ணும் அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு தன்னோட வீட்டுக்கு போறா. அவங்க வீட்டுக்கு போனதும் அந்த பேராசை பிடிச்ச திருடன் எல்லா பொருளையும் பார்த்து ரசிக்கிறான். இதெல்லாம் நாம அனுபவிக்க போறோம் அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறான். ஆனா அவளை உண்மையாவே காப்பாத்தணும்னு நினைச்ச அந்த திருடன் அவளை ஒரு ரூம்ல வச்சு பூட்டிடுறான். இதை பார்த்து கடுப்பான அந்த பேராசை பிடிச்ச திருடன் அவன் கிட்ட ரொம்ப சண்டை போடுறான். நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியுமா, நம்ம மாட்டிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஆனா இதெல்லாம் எதுவும் காதுல வாங்காத அந்த நல்ல திருடன் அந்த பொண்ணு கிட்ட இருந்து திருடின செல்போன்ல ஹஸ்பண்ட் அப்படின்ற நம்பருக்கு கால் பண்றான். இதை பார்த்து ஷாக் ஆகி போன அந்த இன்னொரு திருடன் அவனை போன் பண்ண விடாம தடுக்கிறான். நீ என்ன பண்றேன்னு தெரிஞ்சுதான் பண்றியா, அவங்க ஹஸ்பண்டுக்கே கால் பண்ற, அவங்க ஹஸ்பண்ட் வந்தாருன்னா ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு தான் போகணும், அது புரியுதா உனக்கு அப்படின்னு சொல்றான். ஆனா அந்த நல்ல திருடன் அந்த பொண்ணோட லைஃபை காப்பாத்தணும், அதுக்காக நான் கண்டிப்பா ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி தான் ஆகுவேன்னு சொல்லிட்டு கால் பண்றான். ஆனா அந்த இன்னொரு திருடன் விடாப்படியா அவனை பிடிச்சி இழுக்க அவனும் அந்த வீட்டுல இருக்கிற ஒரு போட்டோவை எடுத்து அவன் முன்னாடி காட்டி இதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறான். அந்த போட்டோல அந்த பொண்ணும் ஒரு சின்ன பையனும் இருக்காங்க. இதை பார்த்து மனசு இறங்கி போன அந்த பேராசை பிடிச்ச திருடன் சரி கால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அவனும் அந்த பொண்ணோட நம்பர்ல இருந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு கால் பண்றான். அந்த சைட்ல இருந்து எடுக்கிற அவங்க ஹஸ்பண்ட் எடுத்ததுமே எனக்கு ஏன் கால் பண்ற, உன்னெல்லாம் கால் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, நான் இன்னொரு லைஃப் வாழ்ந்துட்டு இருக்கேன், அது உனக்கு பிடிக்கலையா? தயவு செஞ்சு இனிமே என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, எனக்கு கால் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு உடனே வைக்கிறான். இதை கேட்டு அதிர்ச்சியான அந்த ரெண்டு பேருமே ஒருத்தர் முகத்தர் இன்னொருத்தர் பார்த்துட்டு இருக்கும் போது அந்த போட்டோல இருந்த பையன், அதாவது அந்த பொண்ணோட பையன், ஸ்கூல் முடிஞ்சு வந்து நிக்கிறான். இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறதுன்னே தெரியாம நான் உங்க அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த பையன் அம்மா எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இவங்களோ அம்மா குளிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்க, அந்த பையன் அம்மா திரும்பவும் டேப்லெட்லாம் எடுத்துக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். இவங்களுக்கு என்ன பேசுறதுன்னே தெரியாம அந்த பையனை கூட்டு சோஃபால உக்கார வச்சு, இரு தம்பி நான் உனக்கு டீ எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அடைச்சி வச்சுட்டு இருந்த அந்த ரூமுக்குள்ள நுழையிறான் அந்த நல்ல திருடன். அங்க பார்த்தா அந்த பொண்ணு கையில நிறைய டேப்லெட்ஸை வச்சுக்கிட்டு போடுறதுக்கு ரெடியா இருந்தா. ஆனா இவன் அதை ஸ்டாப் பண்ணிட்டு, இங்க பாருங்க, உங்களோட கஷ்டம் எனக்கு புரியுது, ஆனா இது ரொம்ப தப்பு, உங்களை நம்பி ஒரு பையன் இருக்கான், அவனை மட்டும் நினைச்சு பாருங்க, மத்ததை எதையும் சிந்திக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இதை கேட்டதும் அவ ரொம்ப தேம்பி தேம்பி அழுறான். அப்போ அந்த திருடன் சொன்னா, வெளியே இருக்கிறது என்னோட அண்ணன் தான், நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா பிறந்தவங்க தான், ஆனா நாங்க ஏன் பொழைக்க வழி இல்லாம இப்படி திருடிட்டு இருக்கோம் உனக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறான். உன் கதை மாதிரி தான் எங்க அம்மாவை விட்டுட்டு வேற ஒருத்தியோட எங்க அப்பா ஓடி போனதும் எங்க அம்மாவும் இதே மாதிரி தான் தற்கொலை பண்ணிக்கிட்டான். அவ எங்களை அம்போன்னு விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு இந்த நிலைமை, அப்பல இருந்து இப்போ வரைக்கும் திருடிட்டு தான் இருக்கும். உன் பையனுக்கும் இந்த மாதிரி எதிர்காலம் அமையணுமா, நல்லா யோசிச்சு பாரு. இப்படி அவன் சொன்னதும் இந்த பொண்ணு யோசிக்க ஆரம்பிச்சான். கண்ணில் இருந்து வந்த கண்ணீரை தொடச்சிட்டு கையில இருந்த மாத்திரைகளை டஸ்ட்பின்ல போட்டுட்டான். அவ ரொம்ப கண்கலங்கி நிற்க இவன் தோள் கொடுத்து நின்னான். காலங்கள் உருண்டோடிச்சு இருவரும் ஒருத்தர் ஒருத்தர் காதலிச்சு கல்யாணமும் செஞ்சுக்கிட்டாங்க. அவ்வளவுதாங்க வாழ்க்கை. வாழ்க்கை வாழ்வதற்கே. நன்றி.